ரங்கநாதன் எங்க? 2000 பேட்ச் பிரபாகரன், ரங்கநாதன் எல்லாம் மேலைக்கு வரும் அடுத்த வருஷம்.
Kalaivani 99 electrical. எழுதி பேர் எழுதி இந்த பேப்பர்ல எழுதுங்க. Kalaivani E96.
ஒரு நிகழ்ச்சி. ஏனென்றால் சென்ற 2 வருடங்களாக நாமும் எல்லாம் கூடியே இருந்தோம் என்றுதான் இங்கே வந்திருக்கிறோம். இப்போதுதான் வரவேற்றார்கள். நாம்.
பார்க்கணும். ஆமா.
20வது ஆண்டையும் மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். இன்று அந்த விழா துவக்கமே மிகவும் அற்புதமாக இருந்தது. இங்கே இருக்கின்ற அந்த அணி மாணவர்களுக்கு நால்வருடைய செய்திருக்கின்றீர்கள். அதற்காக உங்களுக்கு குழந்தை முத்தை திரு பத்தி திருநகர் அத்திக்கு ரசத்தி செரவண புத்திக்கு ஒரு வித்துக்கு ஒரு பயண போதும் என்ற சந்த பாடல். இது மிகவும் கடினமான பாடல். இந்த பாடலை பாடினால் தமிழ் அவருடைய நாவிலே வலம் வரும். எனவே ஒவ்வொருவரும் அன்றாடம் இந்த பாடலை பாராயணம் செய்தால் தமிழ் கூட உங்கள் தமிழ்.
வணக்கம். நாங்கள் வந்து இந்த 1996-99 batch 25 years silver ஜூப்ளிக்காக எங்கள் ரீயூனியன் ஜாயின் பண்ணியிருக்கோம். So we are very happy and as a family and ladies இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்பவுமே ஒரு என்தோவாக இருக்குது. இந்த ப்ரோக்ராம் வந்து எங்களோட லைஃப் ஸ்டைல்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு எங்களோட ப்ரெஷர்ஸ்லேருந்து வெளியே வந்துட்டு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு திரும்பவுமே வந்து அந்த 25 இயர்ஸ் கழிச்சு அந்த ஏஜ்க்கு நாங்கள் போகிற மாதிரி ஒரு சந்தோஷமான மூமெண்ட்டாக இருக்குது. I really have to thank all my friends for giving us an opportunity. இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து that is going to make us very simple. நாங்கெல்லாம் இளமையாக போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. எங்களோட ப்ரெஷர்ஸ் எல்லாம் போயிட்டு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோம். Thank you so much.
இப்போ குழந்தைங்கள்லாம் வந்திருக்காங்க, உங்களோட பசங்க
எங்களோட குட்டீஸ் எல்லாம் இவங்களெல்லாம் பார்க்குறச்ச அவங்களுக்கு வந்து ஓ நமக்கெல்லாம் இவ்வளோ பேர் இருக்காங்களா நம்மளோட ஃபேமிலிஸில், அம்மா இது வரைக்கும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட முகத்தை பார்க்கும்போது எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்களோட ஒரு நெக்ஸ்ட் ஃப்யூச்சர் ஜென்ரேஷன்ஸ் வந்து எப்படி எல்லாரையும் அணைச்சிட்டு போகிறது, எப்படி எல்லாரோடையும் கோஆர்டினேட் பண்ணியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் தாட்ஸை வந்து அவங்களோட லைஃப்பில் கொடுக்குது. இது வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அவங்க ஈஸியாக எல்லாரோடையும் மிங்கிள் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருப்பாங்க. தனியாக இருக்கிறவங்கெல்லாம் they won't feel that we are separate, they will feel that எங்களுக்கு வந்து நிறைய பேர் சொந்தக்காரங்க இருக்காங்கன்றது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. இது ஒரு கஷ்டமான காரியமாக இருந்தது. இந்த ஒரு ரீயூனியன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சூழ்நிலைகளை மாற்றி எங்களோட ஃப்ரெண்ட்ஸை திரும்பியும் பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலையை கொடுத்துருக்கு. And particularly ladies, they have their own work and they have their own job roles. அதெல்லாம் மீறி இங்கெல்லாம் எல்லாரையுமே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து வருஷம் வருஷம் எல்லாருமே பண்ணணும், யாரையுமே மிஸ் பண்ணாமல் எல்லாரையும் இன்வைட் பண்ணணும்.